அம்மா அம்மா உன்னை தானே கூப்பிட்றா?
என்ன
எவ்வளோ நேரம் கூப்பிட்றேன்?
என்ன சொல்லு
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லு, எனக்கு காது நல்லா கேட்குது.
ஏன் சொக்கரா ஏன் சொக்கரா
என்ன சொல்லு,
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் தாங்க பேசணும்.
என்ன விஷயம் பேசணும்?
நம்ம வீட்டுக்கு குட்டி மகாலட்சுமி வரப்போகுது.
மகாலட்சுமியா?
ஆமாம்,
யாரா ஃபோன் பண்ணாங்களா? ஆ,
பாப்பா.
பாப்பாவா? யாரோ குழந்தை யாரோ வரப்போகிறாங்களாங்களா வீட்டுக்கு? ஆ,
நம்மளுக்கு பொண்ணு பாப்பா பிறக்க போகுது.
பொண்ணு பாப்பா பிறக்க போதா? என்னடி சொல்கிற?
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்,
எனக்கு நான் சர்ப்ரைஸ்? நீ எதுவும் சர்ப்ரைஸே கொடுக்க மாட்டியே.
நீங்களே பாருங்க.
என்ன சர்ப்ரைஸ் காட்டு? டேய், என்ன ரெண்டு கோடு காட்டுது?
குட்டி பாப்பா
நிஜமா சொல்ற?
சந்தோஷமா இருக்கியா மாமா? நம்மளுக்கு ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது.
டேய் டேய், எப்படி சந்தோஷப்பட சொல்ற?
ஏன் அண்ணா?
என்னடி அதிர்ச்சியெல்லாம் கொடுக்குற?
ஏங்க நம்மளுக்கு ரெண்டு பையன், பொண்ணு வேணாமா?
வேணாம், நீ ஒன்று இருக்கிறதே போதும், வேணாம். உனக்கே என்னால் செலவு பண்ண முடியல, பொண்ணு பாப்பாலாம் வேணாம்.
பொண்ணு வேணும் எனக்கு.
டேய், நான் எடுக்கிறதே வாரத்தில் ஒரு நாள் தான் லீவு. இன்னும் பொண்ணு பிறந்துச்சுன்னா அப்புறம் நான் வேலையில அங்கேயே தங்கிட வேண்டியது தான், வீட்டுக்கு வரமாட்டேன். வெறும் இப்போ காசு வேணும்னா அனுப்ப வேண்டியது, அப்படிதான் முடியுமே.
பரவாயில்ல, எனக்கு பொண்ணு வேணும்.
அது பரவாயில்லையா? என்னடி ஏதோ ஏதோ பண்ணு வேணா கேளு, நான் போயிட்டு பேக்கரியில் போய் வாங்கின்னு வரேன். இந்த பொண்ணு எல்லாம் கேட்டேன்னா அவ்வளோதான். என்ன விளையாடுறியா?
இல்லை சீரியஸாக தான் சொல்கிறேன். காடு குத்து உண்மையாக சொல்கிறேன். விளையாடுறியான்னு கேட்குறேன், என்ன அர்த்தம்?
டேய், என்னடி அதிர்ச்சியெல்லாம் கொடுக்குற நீ?
சந்தோஷப்படுமாமா?
எப்படி சந்தோஷப்பட முடியும்? எப்படி சந்தோஷப்பட முடியும்?
நான் அத்தைக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். அத்தைக்கு எங்கள் அப்பாவுக்கு எல்லாம் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
நீ ஏற்கனவே சும்மானே எந்த வேலையும் செய்ய மாட்டேன். உன்னை எந்த வேலையும் செய்ய விடக்கூடாது. அப்போ மொத்த வேலையும் நான் தான் செய்யணுமா? வேலைக்கு போய் வெளியே தான் வேலை செய்யணும்னு பார்த்தா வீட்டு வேலையும் நான் தான் செய்யணுமா?
இப்போ உனக்கு வேலை செய்யுது இதுதான் பாப்பா வருதுன்னு சந்தோஷம் இல்லையா உனக்கு?
எப்படி சந்தோஷப்பட முடியும்? ரெண்டே போதும் செல்லம்.
ஏங்க நம்ம பாப்பாவுக்கு தங்கச்சி பாப்பா வேணும்னு கேட்டாங்க அன்றைக்கே நம்ம குழந்த.
ஆ, ஆம்பளை புள்ளனா நகை கேட்க மாட்டான், பொம்பளை புள்ளனா நகைலாம் கேட்குமே.
எனக்கு பொண்ணு வேணும்,
டேய், சவரம் ஒரு லட்சம் ரூபாய் விற்குது. அதுக்கு இந்த காலத்துல பொண்ணை பற்றி எப்படி நம்ம வளர்க்குறது?
எனக்கு வேணும்.
நீ வேணும் வேணும் குழந்தை இந்த ஃபோன் வேணா கேளு, வாங்கி தரேன்.
இல்லை அதெல்லாம் வேணாம்.
ஆ,
பாப்பா வேணும்.
பொண்ணு மட்டும் கேட்காத.
அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நீ எனக்கு என்ன பிரச்சனை?
இது வேற வழியே இல்லையா?
வேற எந்த வழியுமே கிடையாது.
என்னடி அதிர்ச்சியெல்லாம் கொடுக்குற?
ஆமா,
இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு
பிச்சிருவேன் சரியா? எவ்வளோ பேர் எவ்வளோ கோயில் கொலை ஏறுறாங்க குழந்தை இல்லைன்ட்டு. ஆ இருக்கு.
நம்மளுக்கு தான் இருக்குதே.
ஆனா எனக்கு பொண்ணு வேணுங்க. எனக்கு பொண்ணு வேணுங்க.
என்னதான் ஆச்சு உனக்கு?
எனக்கு பொண்ணு வேணும்.
டேய் என்ன இது இது பிஸ்கெட் விளையாடுற பொருள் ஏதோ பிஸ்கெட்டு ஏதோ கேட்குற மாதிரி கேட்குறியே நீ. வேணாம்
வேணும்.
வேணாண்ணா வேணாம்.
ஏ வேணாம், ஏந்து போடா. வா வா வா, இங்க வா, இங்க வா, கோயிச்சுக்காத வா. ஏ வாங்க வா. என்ன அதுக்குள்ள கோயிச்சுன்னு வர்ற? ஏன் கோச்சின்னு போறப்பா?
இல்லை நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துக்கு ரெண்டு புள்ளியே அதிகம்.
அப்புறம் பாப்பா வேணாவா?
வேணாம் சுப்பு, நீ ஒண்டியே போதும் சுப்பு.
யார் சுப்பா?
உனக்கு ஒரு ஆளுக்கு நான் மேக்கப் செட்டோ இல்லை என்னால் முடியல சுப்பு, போதும் சுப்பு.
ஆனா எனக்கு பொண்ணு வேணுமே.
பொண்ணு வேணா வேணாம் சுப்பு, அதெல்லாம் நீயே நீயே எனக்கு குழந்த மாதிரி தான், பொண்ணு மாதிரி தான்.
சும்மா சொன்னா அப்படியே இது பண்றியே எப்படியே? உன் அண்ணாதான் சொல்றேன்னு பார்த்தேன். ஆனா ஆமா, இது என்னதுன்னு நினைக்கிறீங்க?
சும்மா சொன்னியா?
நம்ம சின்ன பாப்பா எனக்கு பண்ணோம்ல அந்த கிட்.
ம் ம் நல்ல காலம் போ, நான் பயந்தே பயந்துட்டேன்.
நல்லா பிராங்க் ஆயிட்டியா? ஏய் என்ன ஐயோ சிரிப்பு பாத்தியா? இல்லைன்னா உடனே சிரிப்பு பாத்தியா உனக்கு? அப்ப சீரியஸா இருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன்? அங்க பாரு கேமரா.
டேய் கேமரா வச்சு வீடியோ எடுத்துக்கிறியா நீ?
ஆமா, உங்களை பிராங்க் பண்ணாங்க. பிராங்க் ஆயிட்டியா?
ஆயிட்டு ஆயிட்டும் போ. அதிர்ச்சி கொடுத்துட்டு பாரு, வேறு வேறு வேர்த்தை கொட்டி போச்சு பாரு அப்படியே கொஞ்ச நேரத்தில்.
அப்படியே பயந்துட்டீங்க?
பின்ன பயப்படாத.